அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நவகிரக பரிகாரங்கள். நம்மை போலவே ஒரு சராசரி மனிதர்களுக்கு ஆன்மீகத்துல வளர்ச்சி அடைய பக்தியே போதுமானது. கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்றது, வீட்டிலேயே மந்திரம் ஜபிக்கிறது, குறிப்பிட்ட திதி அன்று குறிப்பிட்ட தெய்வத்தை அவங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அமைந்திருக்கிற திதியை பொறுத்து வழிபாடு, இதுவே போன்றதா இருக்கும். கேது மகா திசை, கேதுவோட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் திசை, கேதுவின் நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகத்தின் திசை போன்றவை வரும் தேய்பிறை சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகரை தொடர்ந்து வழிபாடு செய்யணும். சுக்கிர மகா திசை செய்து வந்தால் கோவிலுக்கு போய் அவங்களோட ஜாதகப்படி குறிப்பிட்ட கிழமை அல்லது நட்சத்திர நாள் அன்னைக்கு திதி வரும்போது சென்று வழிபடணும். அவசியம் ஏற்பட்ட அபிஷேகமும் செய்யலாம். சூரிய மகா திசை வந்தா கண்டிப்பா சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு பண்ணணும். சந்திர மகா திசை வந்தால் சாந்தமான பெண் தெய்வ வழிபாடு செய்யணும். சந்திரனுடன் ராகு, செவ்வாய் போன்ற பாவகிரக சேர்க்கை இருந்தால் உக்கிரமான பெண் தெய்வத்தை முறைப்படி நம்ம வழிபடணும். செவ்வாய் மகா திசை நடந்தால் சஷ்டி திதியில முருக கடவுள் வழிபாடு செய்ய வேணும். அவங்களுடைய ஜனன ஜாதகப்படி கடலோர முருகன் அல்லது மலை மேல் அமைந்திருக்கக்கூடிய முருக கடவுளை அவங்க வழிபாடு செய்ய வேணும். ராகு மகா திசை வந்தால் நாகர்கோவில் நாகராஜ கோவில், இருக்கன்குடி, சமயபுரம், பொன் அமராவதி அருகில் அமைந்திருக்கக்கூடிய பேரையூர் நாகதா சுவாமி திருக்கோவில், கரூர் பசுபதீஸ்வரர் கோவில், அது பக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய கரூர் சித்திர வழிபாடு, திரு நாகேஸ்வரம் காளஹஸ்தி, பாதாள பைரவர் வழிபாடு மற்றும் உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடு, இவற்றில ஏதாவது ஒரு கோவிலுக்கு செல்லும் சூழ்நிலை உருவாகும். ராகு மகா திசை நடைபெறும் 18 ஆண்டுகளுக்குமே இந்த மாதிரியான கோவில்களுக்கு மாதம் ஒரு முறை செல்ல வேண்டும். ராகுவோட நட்சத்திரம் நிற்கும் நாளில் ராகு காலத்துல வழிபாடு பண்றது இன்னும் அதிகமான நல்ல பலன் கொடுக்கும். குரு மகா திசை வந்தால் சித்தர்களோட வழிபாடு கண்டிப்பா செய்யணும். ஆன்மீக வழிகாட்டிகளோட தொடர்பும் அதன் மூலமா தெய்வீக ரகசியங்களும் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். குரு ஓரை மற்றும் குரு நட்சத்திர நாள்ல தெய்வீக முன்னேற்றங்கள் கிடைத்துட்டே இருக்கும். சனி மகா திசை வந்தால் ஸ்ரீ கால பைரவ வழிபாடு செய்யணும். இதன் மூலமா சனி மகா திசை வலிமை அதிகரிக்கும். யோகம் தரும் சனி மகா திசையா இருந்தால் யோகத்தின் சக்தி அதிகரிக்கும். அவயோகம் பாதகம் தரும் சனி மகா திசை இருந்தால் கால பைரவோட வழிபாடு அதை பெருமளவுல நமக்கு குறைத்து கொடுக்கும். புதன் மகா திசை வந்தால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய வேண்டும். எந்த திசை வந்தாலும் சரி, இறைவனை பூக்கள், பழங்கள், தூபதீபம், நைவேத்தியம் வைத்து வழிபட வேணும். அப்படி செய்தா மட்டுமே நம்மளோட பக்தி உணர்வு இறைச்சக்தியை சென்றடையும்.
அது போல சென்றடையும் போது நம்மளோட கோரிக்கைகளும் நீண்ட கால ஏக்கங்களும் வேண்டுதல்களும் இறைச்சக்தியை சென்றடைஞ்சு நமக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். நம்மளுடைய ஜாதகத்துல இப்ப என்ன மகா திசை நடக்குது, என்ன திசை அப்படின்னு நீங்க சரியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த திசை வலு பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியோ, எந்த திசை வலு இழக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதுல இருந்து விடுபட்டு உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நம்ம நிறைவேற்றிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.